நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
இருக்கிற பதினெட்டாவது நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தலில் நாம் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும்? நாமும் ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையும் நாடாளுமன்றத்திற்கு வாக்கு செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். நாம் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்திற்கு வாக்கு செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் வாக்கு செலுத்திய நம்மளை தவிர வென்றவர்களின் வாழ்க்கை எல்லாம் சிறப்பாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது இன்னும் பத்தே நாட்களில் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு இனிமையான கேலி கூத்தான கோவை மக்களை குசிப்படுத்துவதற்காகவே சில அரசியல் கட்சிகள் கிளம்பி வரும். அநேகமாக புரோட்டா மாஸ்டர்களுக்கு இனி இங்கே வேலை இருக்காது, தோசை மாஸ்டர்களுக்கு இங்கே வேலை இருக்காது. உடனே வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ வரக்கூடிய எம்பி கேண்டிடேட் பூரா பாத்தீங்கன்னா திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், உடனே வந்து மாஸ்டர் தோசை விட்டாருன்னா உடனே வந்து மா வாங்கி ஊத்தி இழு இழுன்னு இழுத்து தள்ளிடுவாங்க. மக்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் அவங்க நான் உணர்த்திடுவாங்க. ஆனா அவங்க மேல தப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் நான் உன்னை தோசைக்கல்லிலேயே வச்சு இழுத்துருவேன்னு அவர் மறைமுகமா சொல்றாரு. நமக்கு தான் புரிகிறது இல்லை கரகம். அதே மாதிரி என் பெற்றவர்கள், என்னை பெற்றவர்கள், என் தாய்மார்கள், என் உடன் பிறந்த என் அக்கா தங்கைகள், இனி யாரும் துணி துவைக்க வேணாம், பிள்ளை ஆகி போயிடுச்சுன்னா கழுவ வேணாம், குளிப்பாட்ட வேணாம், அதுக்கு பூரா பத்து நாள் ஆள் ரெடி தயார் பண்ணிட்டு இருக்கானுவோம், பூரா ரெடி பண்ணிட்டு இருக்கானுவோம். திமுக வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள், பாஜக வேட்பாளர்கள், கம்யூனிஸ்ட் வேட்பாளர்கள், காங்கிரஸ் வேட்பாளர்கள் எல்லாம் ரெடியா இருக்கானுவோம். பாத்தீங்கன்னா சரி, தெரு தெருவுக்கு வந்து துணி துவைக்கிறது, அக்காவுக்கு பாத்திரம் கழுவி கொடுக்கறது என்ன ஈரோட்ல பாக்கணுமே. ஆனா ஈரோடு மக்கள் இன்று நினைக்கிறார்கள், ஏன் எதற்காக இந்த ஈவி கே எஸ் இளங்கோவனை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று. கடைசியாக ஒரு தடவை, அது கடைசி நாள் தேர்தல் பிரச்சாரத்தன்னைக்கு வந்த மனுஷன் கடைசி வரைக்கும் இப்ப வரைக்கும் போல. அவர் சொன்னார் ஆரம்பத்திலேயே, ஏனுங்க எனக்கே உடம்பு இல்லைங்க வேண்டாம்ங்கன்னாரு. இல்லைங்க இல்லைங்க உங்க பையன் இறந்துட்டாருங்க, அதனால அந்த பொறுப்பு நீங்க தான் வரணும்னா. எல்லாரும் வந்துட்டு அப்பா இறந்துட்டாருன்னா அந்த பொறுப்புக்கு பையன் போவாங்க, அவங்க குடும்பத்துல அப்படியே தலைகீழா மாற்றமா நடக்கும். நாம் ஏன் இந்த நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெருங்கேள்வி இருக்கும். நாம் என்ன சொல்றோம்னா, அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம். இதை சொல்லுகிற ஒரே ஒரு துணிவு நெஞ்சுரம் கொண்ட ஒரே ஒரு கட்சி இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது என்னங்க சரியான சமமான தரமான கல்வி இலவசம் அப்படின்னா, கல்வியில் முதலிடம் வகிக்கக்கூடிய தென்கொரியாவாக இருக்கட்டும், பின்லாந்தாக இருக்கட்டும், அந்த நாடுகள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய மாணவர்களின் அவர்களின் தனித்த அடையாளத்தை, தனிப்பட்ட திறமைகளை, ஒவ்வொருவருக்கும் உள்ள தனித்திறமைகளை அடையாளப்படுத்தி அதில் அவர்களை முன்னோடியாக செய்து அந்த நாடு இன்று கல்வியில் தனித்திறன் கல்வியில் முன்னோடியாக இருக்கிறது. ஆனால் அறுபது ஆண்டு காலம் இந்த மண்ணையும் மக்களையும் தின்று கொளுத்து ஏப்பம் விட்ட இந்த திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், நூறாண்டு காலம் நாங்கள் சுதந்திரத்திற்காக போராடி கம்பு நட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், மதவாதத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், யார் ஒருவராவது தனித்திறன் கல்வியை ஊக்குவிப்போம், உயர் ஆரம்ப நிலை கல்வி முதல் அவர் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம் என்று சொல்வதற்கு துணிவு இங்கு யாருக்கும் கிடையாது. இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சொல்வது என்ன, கல்வி கடன் கொடுக்கப்படும், கடன் வாங்கித்தான் உன் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு உன்னை அந்த அந்த இடத்திற்கு தள்ளியவர்கள் இந்த திராவிட இந்த தேசிய கட்சிகள் மட்டும்தான். கடை வாங்கியாவது, அதாவது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை உயினும் கற்கை நன்றே அப்படின்னு நம் பாட்டன் அதிவீரராம பாண்டியன் பாடிட்டு போனேன். அதுக்கப்புறம் வந்து என் பாட்டன் இன்னொரு பாட்டன் காமராஜர் சொன்னா, நான் பிச்சை எடுத்தாவது உன்னை படிக்க வைக்கிறேன்னா மாணவர்கள் எல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னா. இன்னைக்கு இருக்க இந்த திராவிட திருட்டு கூட்டங்கள் சொல்கிறது, நான் கடன் கொடுக்கிறேன் நீ படிங்கிறது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! எந்த எம்எல்ஏ விட்டு, எம்பி விட்டு, கவுன்சிலர் விட்டு பிள்ளையாவது இந்த அரசு பள்ளியில நான் நீங்க சரியாக சமமாக தரமாக கொடுத்தீங்கன்னா ஏன் உங்க பிள்ளைங்க இந்த வீட்டுல படிக்கல? ஏன் நம்ம யாருக்குமே கேள்வியே வரல இந்த இடத்துல? ஏன்பா யோ எம்பி, ஏ எம்எல்ஏ, நீ யாரு? இந்த பகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எனக்காக ஊழியம் செய்ய விடப்பட்ட முன்னாள் ஒரு ஊழியன் நீ. ஏன் என் மக்களுக்கு யாருக்குமே கோவம் வரல? ஏன் உன் மகள் படிக்கல? ஏன் உன் மகள் படிக்கல? ஏன் அரசு பள்ளியில சேர்க்கல? ஏன் அரசு கல்லூரியில சேர்க்கல? உங்கள் யாருக்குமே இந்த கேள்வி வரல. ஏன்? கடைசி வரை நம் வீட்டு பிள்ளைகள் தான் இந்த அரசு கல்லூரிகளிலும் அரசு பள்ளிகளிலும் படித்து என்ன நினைச்சிட்டான்னா, தனியார் நிறுவனங்கள் நடத்துகிற கல்விக்கூடங்களை விட அரசு நடத்துகிற கல்வி நிறுவனங்கள் சரியில்லை என்ற முடிவுக்கு மக்கள் வந்த பிறகுதான் தனியார் கல்வி கல்வி நிலையம் நோக்கி நகர்றான். அப்ப இந்த திட்டத்தை கொண்டு வர இன்னைக்கு எம்பி எம்பியா இருக்கக்கூடியவர்கள் மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி எம்எல்ஏ இருக்கக்கூடியவர்கள் யார் யார் இடத்துல எல்லாம் கல்லூரிகள் தனியார் நிறுவன கல்லூரிகள் இருக்கிறது பட்டியல் போட்டோம்னா இன்னைக்கு இந்த அதிமுக திராவிட தேசிய கட்சிகள் எதுவும் ஒண்ணுங்க களத்தில் நிற்க முடியாது. ஏன்னா கல்லூரி தனியார் பள்ளிகள் தனியார் கல்லூரிகள் வைத்து நடத்துகிறது எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க நம்ம அரசியல்வாதிகள் தான். ஆனா நம்ம கடைசி வரைக்கும் இந்த மக்கள்கிட்ட நின்னு வேடிக்கை பார்த்துட்டே இருக்க மாட்டோம். ரெண்டாவது, சரியான சமமான தரமான கல்வி கொடுத்தால் மட்டும் பத்தாது என்று நாம் தமிழர் கட்சி மீண்டும் ஒன்றை முன்வைக்கிறது. அது உயிர் போகிற எவ்வளவு பெரிய மேல் மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் செலவில்லாமல் என் மக்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுப்போம். இதை சொல்கிற துணிவு இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் எனது அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு மட்டும்தான் இருக்கிறது. என் உடன் பிறந்தவர்களே, தனியார் மருத்துவமனை தான் சிறந்ததாக இருக்கிறது என்றால் அரசு மருத்துவமனை இங்கு என்ன ஆணி எடுப்பதற்காக இருக்கிறது என்பதை கேளுங்கள். சென்னையில் தலைமை மருத்துவமனையில் குளுக்கோஸ், அதாவது உடம்புல எனர்ஜி இல்லைங்க, குளுக்கோஸ் போட்டுதாங்க அவன் வந்து சீரணைக்கு வருவான்னு சொல்லி அந்த குளுக்கோஸ் போத்தல் இருக்கு இல்லைங்களா, குளுக்கோஸ் போத்தலை தொங்க விடுகிற அந்த ஸ்டாண்ட் இல்லைங்க, முன்னூறு ரூபா போதுமா? வெறும் முன்னூறு ரூபாவா? எத்தனை ஆயிரம் கோடிகள் என் மக்களின் வரிப்பணம், வெறும் முன்னூறு ரூபாய் காசு இல்லையா? கையில புடிச்சு நிக்குதுங்க என் பெத்தவன். இது இந்த இதே அரசு சொல்லுது, நாங்கள் சரியான மருத்துவத்தை கொடுக்கிறோம். நீ சரியான மருத்துவம் தானே கொடுத்த, உனக்கு முடியலன்னா ஏன் உங்க ஒப்பனை கொண்டு போய் நீ ஏன்டா காவேரியில சேர்த்த? கேட்டீங்களா? யாராவது கேட்டீங்களா? யாராவது கேட்டீங்களா? நீ தான் அரசு மருத்துவமனை தருவையா தனியா சரியா நடத்துறிய? செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, நீ என் கூட போய் ராஜீவ்காந்தி மருத்துவமனை தான் சேர்த்து போன, என்னை வந்து இங்க சேர்க்காதீங்க, எனக்கு ரொம்ப உசுறு போற மாதிரி இருக்கு. ஏன்னா ஏன்னா உள்ள கொண்டு போகும்போது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அட சரி நம்மளை கொல்றதுக்கு முடிவு ஓட்டாடுவோம் அப்படின்ட்டு. இல்ல என்னை கொண்டு போய் காவேரியில சேர்த்துருக்கேன், இப்ப காவேரியில இருக்க ஒருத்தர் சேர்த்து அவர் போய் சேர்த்துட்டாருப்பா, பரவாயில்ல என்னை கொண்டு போய் காவேரியில கொண்டு போய் சேருங்க. அப்போ எம்எல்ஏவுக்கு முடியலன்னா தனியார் மருத்துவமனை, எம்பிக்கு முடியலன்னா தனியார் மருத்துவமனை, கவுன்சிலருக்கு முடியலன்னா தனியார் மருத்துவமனை. உனக்கு வாக்கு செலுத்தி அங்கே அமர வைத்த பாவத்திற்காக நான் போய் சாக வேண்டியது அரசு மருத்துவமனை. என் மக்கள் ஒரே ஒரு முறை சிந்தியுங்களேன், ஒரே ஒரு முறை, கடைசியாக ஒரே ஒரு ஒற்றை வினாடியில் அந்த வாக்கு பொத்தானை அழுத்தும் போது நீங்கள் யோசியுங்கள், கடைசியாக உங்கள் உயிர் போகிற நிலைமை வரும்போது இவன் எவனும் கூட நிற்க மாட்டான். சாட்சி இருக்குங்க. ஏன் சாட்சி இல்ல? சென்னையில பெருவெள்ளம் வருது, எந்த எம்எல்ஏ எம்பி போனாரு? கெண்ட கால தண்ணியில் நின்று பேட்டி கொடுக்குறாங்க மந்திரிங்க, விளையாட்டுத்துறை மந்திரி. ஏங்க அவன் நெக்கு கழுத்துல கழுத்துல தண்ணியில் நிக்கிறானுங்க, சோறுல மூணு நாளா. ஒரு ஒரு அம்மா சொல்லுது, என் பிள்ளைக்கு பால் இல்லைங்குதுங்க. எம்பி சொல்றாருங்க, காணொலி இருக்கு என்கிட்ட, பால் பால் குடிக்கலன்னா என்ன ஆயிரும்? இதே ஆதன் டிவியின் நெறியாளர் மாதேஷ் போய் ஒரு எம்எல்ஏ கேக்குறாருங்க, எங்க இந்த நாலாயிரம் கோடி நீங்க செலவு பண்ணிட்டீங்க, உங்களால சரியா வந்து இந்த வட்டம் மேனேஜ் பண்ண முடியல, இந்த முறையாவது அடுத்த முறையாவது வந்து மழை வெள்ளம் வரும்போது சரியா நீங்க மேனேஜ் பண்ணீங்களா கேட்டா எவ்வளவு நக்கல் இருக்கணுங்கிறிய. இன்னைக்கு மழை வெள்ளம் தட்டி பாருங்க, இன்னைக்கு இருக்கு. அவர் சொல்றாருங்க, இதுக்கு மேல பண்ண முடியாது, இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, அவ்வளவுதான் பண்ண முடியும். மெல்லம்னா தண்ணி வரத்தானுங்க செய்யும், கடல் உள்வாங்க மாட்டேங்குது. இவன் பூரா புவியியல் வல்லுநராகவே இருக்கானுங்க. படிச்சா இந்த திராவிடம் படிக்க வச்ச அறிவு பாத்தீங்களா, கடல் நீர் கடல் வந்துட்டு நீரை வந்துட்டு உள்வாங்க மாட்டேங்குதான். கோ பேக் நோ, எனக்கு வாட்டர் ஃபுல்லா இருக்குப்பா, ஏன் நீ எதுக்கு தேவையில்லாம தண்ணி நீ வேற என்கிட்ட வார அப்படிங்கிற.
இதை விட ஒரு பெரிய குத்து, பூமி தண்ணியை குடிக்க மாட்டேங்குதுங்க, அதுக்கு பாவம் தாக தீர்ந்து வச்சு சொன்னாருங்க. யாரும் சொல்லல, இதே சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னார். என்ன சொன்னாரு? பூமியை வந்து தண்ணி வந்து குடிக்க மாட்டேங்குது, அதுக்கு தாகம் தீர்ந்துருச்சா போதும், இது அது வெளியேற மாட்டேங்குது இல்ல, நாங்க என்ன செய்யட்டும்? இந்த தெருவுல இருந்து பம்பு வச்சு அடுத்த தெருக்கு ஊத்துனா, அடுத்த தெருவுல சத்தம் போடாது, அடுத்த தெருவுல ஊத்துனா, கடைசியாக ஒண்ணு இல்லைங்க, நல்லா நீங்க தெரிஞ்சுங்க, என் படித்த என் அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்களே, ஒரே ஒரு ஒற்றை கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் சென்னையில் இதே கழிவுநீர் வாய்க்காலுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை எட்டாயிரம் கோடி ரூபாய். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த மானங்கெட்ட திராவிட மாடல் ஆட்சியில் ஒதுக்கியது நாலாயிரம் கோடி ரூபாய். கடைசியா இப்ப வந்துட்டு ஐயா வந்து துரைமுருகன் சொல்லிட்டாரு, இல்ல இல்ல நாங்க மன்னிக்கணும், அவர் பேர் என்ன, திருச்சிக்காரரு, திருச்சிக்காரரு நேரு, நேரு வேற வச்சுக்கிட்டு பண்ற வேலையாது, நேரு பேருக்கு ஏற்பட்ட குத்தகை. ஆஹ் இதுக்காகவே நேருடைய வாரிசுகள் இருந்தா அவர் மேல வழக்கு போடணும். அவர் சொல்றாருங்க, இல்லைங்க நாங்க ஆயிரத்தி அறுநூறு கோடி தான் செலவு பண்ணா, சரிங்க மிச்ச காசு வச்சிருப்பீங்களேங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம் இல்லையா? இப்ப நிதி அறிக்கை வச்சா இல்லையா, இதுல ஐநூறு கோடி ஒதுக்கிட்டாங்கப்பா. ஏங்க மிச்சம் தான் உங்கள்ட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இருக்கேங்க. இல்ல இல்ல அது செலவு வச்சிருக்கோம், அதே வச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல அது இல்ல, நாங்க இப்ப ஐநூறு கோடி ஒதுக்குறோம். ஆக மொத்தம் எட்டு நாளும் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாயா? இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் மேயரா இருக்கும்போது வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மட்டும் என் கையில் கொடுங்கள், இனி இங்க தண்ணீரே தேங்காது, சென்னை மாநகராட்சியில் முழுக்க நான் வடிகாலை அமைத்துக் கொடுக்கிறேன் என்று சொன்னவர் இதே இன்றைய முதல்வர். அன்றைய மேயரா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் முடிய வேண்டிய வேலை பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. இன்று வரை வேலை நடக்கவில்லை. இன்றைக்கு வரை தண்ணி நிக்குதுங்க. ஏங்க யாருக்குமே புரியல? யாருங்க திருடல, எவங்க கொள்ளையடிக்கல, எல்லாரும் சாகுறானே, நீ ஏன்டா சாகல அப்படிதான் நம்ம கேட்க தோணுது. உன் வீட்டு பணம் எப்படி பாக்கெட்டு போச்சுக்கிற அந்த சிற்றறிவு வேணாமா என் இன சொந்தங்களுக்கு? அடுத்து இன்னொருத்தவர் இருக்காருங்க, அவர் அவர் இதை விட மீறினவர். அதாவது எல்லாருக்கும் வந்து எதற்காக வந்து இடஒதுக்கீடு அல்லது ஒதுக்கீடு கொடுப்பாங்கன்னா, வறுமை கோட்டுக்கு நீ கீழே இருக்க, அப்ப உன்னை உன்னை வந்து சமமாக நடத்துவதற்கு, உன் வருமானத்தை பெருக்குவதற்கு உனக்கு வந்துட்டு ஒரு இடஒதுக்கீடு அப்படிம்பாங்க. நீ உயர் சாதியில் பிறந்தாய் என்பதற்காகவே உனக்கு வந்து பத்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு கொடுத்துச்சா இல்லையா? இதே பாரதிய ஜனதா கொடுத்துச்சா இல்லையா? வெறும் அறுபதனாயிரம் ரூபாய் சம்பளம் நீ உயர் சாதியில் வாங்கி இருந்தால் நீ வந்துட்டு அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடுக்கு எலிஜிபிள்னு சொல்லுச்சா இல்லையா? நீங்க சொல்லுங்க, இங்க சுத்தி இருக்க அத்தனை மக்கள் இருக்கீங்களா, யாருக்காவது மாசம் அறுபதாயிரம் சம்பளம் இருக்கா? அறுபதாயிரம் சம்பளம் வாங்கினேன்னா நீ பணக்காரன். ஆனா உயர் சாதியில பிறந்தவன் அறுபதாயிரம் வாங்கினேன்னா அவன் ஏழை ஆயிடுறானுங்க. ஏங்க இது நாடுங்க, இதெல்லாம் நம்ம நம்பணும்.
ஒரே சிரிப்பா இல்ல? இதை எதிர்த்து ஒரு கவல் பார்ப்பனர் இருக்காருங்க. நான் சொல்லலைங்க, காங்கிரஸை அடையாளமாக கொண்டிருக்கிற ராகுல் காந்தி சொன்னாருங்க, நான் ஒரு கவல் பார்ப்பனர் நூல் எடுத்து காமிச்சிருக்கேன். என்கிட்ட நூலெல்லாம் இல்லைங்க. யார் பறையன் என்கிறானோ நான் தான் பறையன் என்று எழுந்து சொல் என்று சொன்னார் அல்லவா என் பாட்டன் இரட்டைமலை சீனிவாசன், அவன் வாரிசு நான். நான் சொல்றேன், நான் கவுல் பார்ப்பனன் சொன்னவர் எது கேள்வியே கேட்கலைங்க. இது நாடுங்க, இப்படிலாம் நடக்குதுங்க. ஆறு மாசம் அண்ணாமலை வாக்கிங் போனாரா இல்லையாங்க? என் நாடு என் மக்கள் நல்லா கேளுங்க. என்ன சொல்லிட்டு போனாரு? திமுக ஆட்சி ஊழல் ஆட்சிங்க, அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சிங்க. நடந்து போனாரோ அல்லது வந்துட்டு வண்டியில போனாரோ என்ன கேரகமோ போயிட்டாரா இல்லையா? மோடி போன வாரத்துல வந்து பல்லடம் வந்தார்ல, மோடி வந்து சொல்லிட்டாரு, எம்ஜிஆர் நல்லாட்சி கொடுத்துட்டாருங்க, அண்ணா திமுக நல்லாட்சி கொடுத்துச்சு, ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தாரு. இப்படி அண்ணாமலை இப்படி வரைக்கும் வரைக்கும் பாக்குறாரு. ஆறு மாசம் பட்ட உழைப்பெல்லாம் பாழா போச்சு. என்னங்க ஆறு மாசம் நான் நடையா நடத்தி எவ்வளவு ஊழல் ஆட்சிக்கிறேன், நீ ஒரே மேடையில உட்காந்து ஜெயலலிதாவா இவர் எம்ஜிஆர் வந்து நல்லாட்சி கொடுத்தாங்க. எங்க நல்லாட்சி கொடுத்தாங்களே அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா நல்லாட்சி கொடுத்தாங்கல்ல, அப்புறம் எங்க ஊழல் வழக்குல தூக்கி உள்ள போனாங்க? எங்க ஊழல் குழல் ஏ ஒன்னு அக்யூஸ்டுங்க, நான் சொல்லலைங்க, சத்தியமாயிட்டு ஏ டூ அக்யூஸ்ட். எங்க அக்கா எங்க அம்மா சசிகலா அம்மா உள்ள போயிட்டு வெளியே வந்துருச்சுங்க. அம்மா இல்லைங்க. ஆனா இதே மோடியா சொல்றாங்க நல்லாட்சின்னு. இது நாடுங்க, நம்ம எல்லாம் இதை நம்போணும். ஏங்க டெல்லியில மூணு மாநிலத்துல வந்துட்டு, அதாவது நான் ஒரு விவசாய குடிமகன், நான் இன்று வரையில் தைரியமாக சொல்கிறேன், காலையிலிருந்து மாலை வரை இந்த மக்களுக்காக மண்ணுக்காக நான் நின்று கொண்டுதான் இருக்கிறேன். பதினான்கு ஆண்டு காலம் எனக்கு விவரம் தெரிய நான் இந்த மண்ணில் புழுதியை உழுது கொண்டுதான் இருக்கிறேன். இந்த திராவிட மாடல் அரசு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக பொதி நெல்லுங்க, பொதி நெல்லு ஒரு நாத்து விலை எத்தனை நாள் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? சோறு தானே திங்கிறீங்க. பொதும்பி வந்த நெல்லுங்க, புள்ளத்தாச்சி கர்ப்பத்திரி கர்ப்பத்திரி புள்ளத்தாச்சி மாதிரி தொண்ணூறு நாள் வளர்த்திருப்பானுங்க. இருபத்தஞ்சு நாள் நாத்து பாவி இருப்பேன், இருபத்தஞ்சு நாள் நாத்து எடுத்திருப்பேன், எத்தனை வந்து செய்தி ஓட்டிருப்பேன், எத்தனை நேரம் உழவு ஓட்டிருப்பேன், எத்தனை நேரம் மடிச்சு ஓட்டிருப்பேன், எத்தனை களை எடுத்திருப்பேன், எத்தனை நேரம் நீர் மேல வந்திருப்பேன், உரம் மேல எத்தனை நேரம் பார்த்திருப்பேன். அந்த சிற்றறி வேணாம் பொதி நெல்லு மேல இதே ஜேசிபியை வச்சு மணலை போட்டு நீ ரோடு போடல இந்த திராவிட மாடல் அரசு. இப்ப சொல்றானுங்க எனக்கு ரேஷன் கடையில ஓசி அசி விடுறேன், ஆத்திரம் வருமா இல்லையா? பிள்ளை பத்தவங்களுக்கு தான் வழி தெரியுமாங்க. நான் விவசாய குடிமைங்க, இன்று வரைக்கும் நான் விவசாயம் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தான் வழி தெரியும். மூணு மாநிலத்தில் உட்கார்ந்து போராடி இருக்காங்க. என்ன என்ன நான் உற்பத்தி பண்ற பொருளுக்கு எனக்கு ஆதார விலை கொடுன்னு சொல்லி, ஏ எங்க இருக்க பாக்கெட்ல இருக்க பேனாவுக்கு ஆதார விலை இருக்குங்க, பத்து ரூபாய்க்கு கிலோ விற்க கூடாது, அஞ்சு ரூபாய்க்கு கிலோ விற்க கூடாதுன்னு. என் கத்திரிக்காய்க்கு ஒரு ரூபாய்க்கு கிலோ விற்க கூடாதுன்னு ஆதார விலை இல்லைங்க. ஒரு ரூபாய் சொல்லு, வெறும் ஒத்த ரூபா கத்திரிக்காய் ஒரு ரூபாய்க்கு கிலோ விற்க கூடாது, இதுதான் ஆதார விலை சொல்லி முடி. முடிக்கவே மாட்டானுங்க. ஏங்க நிலத்துல கால் வைக்கலன்னா, ஆனா வசனமெல்லாம் கேளுக்கல, நீ வந்து சேத்துல கால் வைக்கலன்னா நாங்க சோத்துல கை வைக்க முடியாது. அது என்ன நிலம் உயரம், நீர் உயரம், நெல் உயரம், கோன் உயரம்.
இதெல்லாம் நான் உண்மையிலே நான் இவ்வளவு கோபமா பேசக்கூடிய ஆளே இல்லைங்க. நான் ரொம்ப யதார்த்தமா பேசக்கூடிய ஒரு ஆளு. ஆனா பார்க்க பார்க்க வேதனையா இருக்கு. மீண்டும் ஒரு முறை பதினெட்டாவது முறையும் ஏமாற்று விடாதீர்கள். கஜினி முகமது பதினெட்டு முறை போடுறது ஜெயிச்சானுங்க. என் மக்களுக்கு கடைசி வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. இன்னும் ஒரு முறை பாரதிய ஜனதா மத்தியில் ஆட்சிக்கு வந்தா பசுமாடு, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி பாகிஸ்தான் நாடு, இந்த ஜெய் ஸ்ரீராம் கோசம், இந்த மூணை தவிர உனக்கு ஒண்ணும் இருக்காது. திங்க சோறு. ஏன்னா மூணு மாநில விவசாயிங்க வந்து டெல்லியில போராடிக்கிட்டு இருக்கான். ஏன்னு எங்க நாதி இல்ல, உனக்கு எங்க திங்கிற சோறு வரும்? நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அரிசியை கடை போனா அரிசி வந்துடும் சொல்லி. என் மக்களே, ஒரு லிட்டர் போத்தல் குடிநீரின் விலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபது ரூபாய். நல்லா நினைச்சு பார். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல ரெண்டாயிரத்தி நூறுல உனக்கு நீர் மேலாண்மை என்னன்னு தெரியுமா? நீர் மேலாண்மை தெரியுமா தெரியாதா? இன்னைக்கு தண்ணீர் வந்துட்டு மனிதன் தேவைக்கானதா உயிர் தேவைக்கானதா? சிற்றறிவு வேணாமா? நாய்க்கு, நரிக்கு, புழுவுக்கு, வண்டுக்கு, ஈக்கு, எறும்புக்கு யாரா தண்ணி கொடுக்கறது? கேள்வியே வரலைங்க, யாருக்குமே கேள்வி வரலைங்க. அச்சமா இருக்குங்க எனக்கு. எனக்கு எனக்கு எவ்வளவு பச்சை பிள்ளைங்க இருக்குங்க. என் பிள்ளைகளோட எதிர்காலம் என்னவா இருக்கும்? எங்க அப்பா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தெருவில் நின்னு இந்த திராவிட கட்சிகளையும் இந்த மத்திய தேசிய கட்சிகளை ஏத்தி கேள்வி எடுத்தான்னு வச்சுங்க, இன்னைக்கு நான் வந்து சுகபோக வாழ்க்கை நான் வாழ்ந்துருப்பேனுங்க. இன்னைக்கு நான் ரோட்ல வந்து நின்று கத்தலன்னு வச்சுங்க, நாளைக்கு என் பிள்ளைங்க கத்துறது கூட இருக்காதுங்க. யாருக்குமே புரியலைங்க. உங்களுக்கு அச்சமாவே இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போத்தல் தண்ணீர் வந்து இருபது ரூபான்ட்டானே. நாம் தமிழர் கட்சி சொல்லுதுங்க, இந்தியாவில் எவனும் சொல்லாத ஒன்றை சொல்கிறது. என் மக்களுக்கு தூய தரமான சுகமான குடிநீரை இலவசமாக தருவோம், இந்த போத்தல் நீரை ஒழித்து கட்டுவோம் சொல்லுதுங்க. யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, நான் போய் தர்றேங்க. இதே நாம் தமிழர் கட்சி மேடையில் இருந்துதான் சொல்கிறேன். அண்ணா திமுகவ திமுகவ அண்ணா அம்மா வந்து நல்லா கேளுங்க, மிக்சி கொடுத்துங்க, கிரைண்டர் கொடுத்துங்க, ஆடு மாடு கோழி நாய் எல்லாம் கொடுத்துச்சுங்க. ஆனா போத்தல் தண்ணி பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துச்சு. அப்பயாவது புரிஞ்சுக்கிற வேணாமா? என் அன்பான உறவுகளே, கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். ஒரே ஒரு முறை சிந்தியுங்கள். எதற்காக நாம் இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த வேண்டும்? இவர்களின் ஆதியை தோண்டி எடுத்து வாருங்கள். காங்கிரஸ் எதற்காக, அது முதல்ல திமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? காங்கிரஸ் பெரிய ஊழல் கட்சிங்க, அவன் பயங்கரமான திருட்டு பையன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது இதே திமுக. ஆனா இதே திமுக இன்று யாரோட கூட்டணி வச்சிருந்தா அதே காங்கிரஸோட. ஏங்க அப்படின்னு கேட்டா காங்கிரஸ்காரர் சொல்றாரு, எங்களை பார்த்து வந்துட்டு நீங்க என்ன பெரிய ஓகே தரிசியா, நீங்க சுடுகாட்டு கூரையில வந்து ஊழல் பண்ண கட்சியாச்சே அப்படின்னு காங்கிரஸ் திமுக பார்த்து சொல்லுது. உடனே திமுக சும்மா இருக்குமா? அடே அப்பா, நாங்க மட்டும் தானா, நீங்க செய்யலையாக்க, ராணுவ வீரர்களோட அந்த சவப்பெட்டி செய்யறதுல நீங்க ஊழல் செய்யலையாக்கா அப்படின்னு யார் சொல்றா? இதே திமுக காங்கிரஸ் பார்த்து சொல்றான். மொகா திருடன், இவன் மலை திருடனா அவன் பெருந்திருடன். ரொம்ப எளிமையா என் மக்கள் புரிஞ்சுக்குங்க. ஆடு விலை அஞ்சாயிரம் ரூபாய், மாட்டு விலை இருபதனாயிரம் ரூபாய், பன்னி விலை பத்தாயிரம் ரூபாய், கோழி விலை கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா உனக்கு விலை வச்சிருக்கேன் ஐநூறு ரூபாய், இருபத்தெட்டு காசு. வெறும் ஒரு நாளைக்கு ஐந்து ஆண்டுக்கு ஒரு நாளைக்கு வெறும் இருபத்தெட்டு காசை வச்சு உன்னை வாங்குறதுக்கு வரான். வீடு வீடா வருவான், தெரு தெருவா வருவான், ராத்திரியில இந்த இருட்டுக்குள்ள கோழி திருடுற மாதிரி வருவான் பணம் கொடுக்கறதுக்கு. நல்லா வச்சுங்க, கோழி விலை கூட இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போயிருச்சு. ஆனா உனக்கு வெறும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து உன் வாக்கு பெறதுக்கு வரேன். என் மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, தங்கமான வாக்குகளை தவிட்டிற்கு விற்காதே என்று சொன்ன அண்ணா ஆரம்பித்த கட்சியின் திருடர் கூட்டங்கள் என்று சொல்கிறது. பால்ல சத்தியம் மட்டும் தாரேன், எனக்கு வாக்கு செலுத்தீங்கன்னு சொல்லுது. நான் என்ன செய்யறதுன்னு தெரியலைங்க. அரசியல்வாதிகள் திருந்துவார்கள் என்று எதிர்பார்ப்பது நம் முட்டாள்தனம். தனிப்பட்ட ஒவ்வொருவரும் தனி மனிதனாக நாம் உணர்ந்து தெளிய வேண்டும். நமக்கான அரசியலை முன்னெடுப்பது யார்? இந்த மண்ணுக்கான மக்களுக்கான பிரச்சனை முன்னெடுப்பது யார்? பாரதிய ஜனதா இவ்வளவு நடைபயணம் சென்றார் அல்லவா? யாரு? நம்ம மதிப்பிற்குரியவர் அண்ணாமலை அவர்கள், அண்ணன் அவர்கள் மாணவர் பிரச்சனைக்கு, மீனவர் பிரச்சனைக்கு, ஆசிரியர் பிரச்சனைக்கு, மருத்துவர் பிரச்சனைக்கு, செவிலியர் பிரச்சனைக்கு, துப்புரவு தொழிலாளர் பிரச்சனைக்கு எது ஒன்றுக்காவது அவர் வந்து நின்றுருக்காரா? நீங்க சொல்லுங்க. இவ்வளவு தொலைக்காட்சி ஊடகங்களை கையில வச்சிருக்கலையே ஆளும் அரசு, எதுக்காவது நின்றுருக்காராங்க? மலை வளங்கள் மொத்தமும் சுரண்டி இங்க இருந்து கேரளால மழையே இல்லையாங்க, இங்க மொத்தமும் சுரண்டி எடுத்துட்டு போறாங்க இல்லைங்க. பிள்ளைங்கத்துல துறைமுகம் கட்ட ஏங்க யாருமே கேட்கல, எந்த கட்சியுமே ஏங்க போராடல? ஏங்க மழை இல்லைன்னா நீர் இருக்காங்க, நீர் இல்லைன்னா சோறு இருக்காங்க, சோறு இல்லைன்னா வயிறு இருக்காங்க, வயிறுனா உயிர் இருக்காங்க. கத்தி செத்துட்டானுங்க. என்ன சீமா பதிமூணு ஆண்டு காலமாக கத்தி சாகிறான், யாருமே கேட்கலைங்க. என்ன தவறாய் போச்சு? ஒரு முறை சிந்தியுங்களேன். ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் என் வாக்கு இல்லை என்று சத்தியம் செய்யுங்களேன். நாளைய என் வாக்கு, இன்றைய வாக்கு என் நாளைய தலைமுறையின் வாழ்க்கை என்பதை முடிவு செய்யுங்களேன். ஏன் செய்யவே மாட்டேங்கிறீங்க? இந்த மண்ணுக்காக மக்களுக்காக என்று போராடிய ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்களேன். இஸ்லாமியர்கள் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வேன் என்று பச்சை பொய் சொல்லி வாக்குகளை பிரித்தது, வாக்குகளை அப்படியே அள்ளி கொண்டு போனாங்க இதே திமுக. இதே இன்றைய முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் சொன்னாருங்க. இப்ப ஒரே வார்த்தையில சொல்லிட்டாருங்க, ஏங்க விடுதலை செய்யலன்னா அவர் சொல்லல, சட்ட அமைச்சர் சொல்றாரு. அதுல பல சட்ட சிக்கல் இருக்கு, அதுல எல்லாம் தளபதி மாட்டிக்க மாட்டார். ஏமா ஏன்னா நீ அன்னைக்கு வந்து சொன்னேன், நான் போன இந்த சட்ட சிக்கல் தெரியல வாய் வச மாட்டார். இதெல்லாம் நடக்குங்க. நகையை பூரா அவர் கழுத்துல போட்டிருக்கீங்களா, தாலியிலே ஆத்து கொண்டு போய் அடமானம் வச்சிரு அத்தே, ஏன்னா நாங்க வந்து திருப்பி கொடுத்துருவோம் சொன்னாருங்க இன்னைக்கு விளையாட்டுத்துறை மந்திரி. தம்பி கடை வாங்கி படிச்சாக்க கவலைப்படாத, நாங்க வந்துட்டோம்னு வச்சுக்க ஓ கடனை பூரா நாங்க தள்ளுபடி பண்ணிடுவோம் சொன்னாங்க.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க வந்து திருப்பி நாங்க வந்தா தான் கொண்டு வர முடியுங்க. அந்த பென்ஷன் ஸ்கீம், பழைய பென்ஷன் ஸ்கீம் கலைஞர் வந்து ஓய்வூதிய திட்டம் இருக்குல்ல, அதை நாங்க வந்தா தான் கொண்டு வர முடியும். இதே அரசு ஊழியர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு என்ன நிலைமைன்னு கேட்டீங்கன்னா, ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர் பண்ண வேண்டிய ஆள் அறுபது வயசு கொண்டு போயாச்சு. காரணம் காசு இல்லை. கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி போக்குவரத்து ஊழியர்கள், டேய் நீ எனக்கு காசு தர வேணாம், என்னுடைய பிடித்த பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி ரோட்ல நின்னு போராடினாங்களே, கொடுக்கலைங்க. இதை விட உச்சம் என்ன தெரியுமா? இதை விட உச்சம் இவர்களுக்கு நல்ல சாதனை வராது என்பதற்கு உச்சம் என்ன தெரியுமா? கண் பார்வையற்ற கண் பார்வையற்ற என் மக்கள், இந்த மண்ணின் மக்கள் நின்று தனக்கு தேவையான உரிமைகளை தாருங்கள் என்று கேட்டு போராடி கொண்டிருக்கும் பொழுது கண் பார்வையற்ற மக்களை வாங்க தா வாங்க உங்களோட பேச்சுவார்த்தை கூட்டு போய் வண்டியில ஏற்றி கொண்டு போய் ஆங்காங்க இறக்கி விட்டு விட்டு தனித்தனியாக இறக்கி விட்டு சென்றது இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு. ரத்தம் கொதிக்குமா இல்லையா? சோறு தான் நினைக்கிறேன். இப்படிலாம் வேண்டாமுங்க, இப்படிலாம் பேசிடுவேன் நானு. ஆனா அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. எங்க நெஞ்சில ஈர வேணாமா? எல்லாரும் உணவைத்தானே தின்கிறோம், சோறு திங்கிறீங்களா அது ஒரு வேற மாதிரி ஆயிருதுங்க. எல்லோரும் உணவைத்தானே சாப்பிடுகிறோம். அதனால் தயவு கூர்ந்து என் அன்பான மக்களே, இன்னும் பத்து நாட்களில் உங்களிடம் கபட நாடகமாட போலி வேஷம் போட்டுக்கொண்டு நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம். ஒரே வார்த்தையில் கேளுங்கள், அறுபது ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டீர்களே, என்ன ஏன் செய்யவில்லை என்று கேளுங்கள். முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருந்தா இல்லையா, ஏன் செய்யவில்லை என்று கேளுங்கள். கடந்த பத்தாண்டுகளாக அதிமுக இந்த மண்ணை ஆண்டுதான் இல்லையா, ஏன் செய்யவில்லை என்று கேளுங்கள். கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா இந்த கட்சி இந்த இந்த மண்ணை ஆண்டதா இல்லையா, இந்த இந்தியா முழுமைக்கு ஆண்டதா இல்லையா, ஏன் செய்யவில்லை என்று கேளுங்கள். அறுபது ஆண்டு காலம் இந்த காங்கிரஸ் மண்ணை ஆண்டதா இல்லையா, ஏன் செய்யவில்லை என்று கேளுங்கள். இவர்கள் நெய் செய்திருந்தால் இந்த பூமியை சொர்க்க பூமியாக மாற்றியிருக்க முடியும். இவர்கள் செய்ய மாட்டார்கள், இவர்களுக்கு செய்யும் நோக்கம் கிடையாது. இது பண வேட்டையாட வேட்டை காடாக இந்த தமிழ்நாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும். யாரோ இல்லைன்னு சொல்லிட்டோம், தனிப்பட்ட வாக்குவாதத்திற்கு வருகிறேன், வாதம் பண்ணிக்கிறோம். என் மக்களே, நீங்க நினைச்சு பாருங்க, வர்ற மக்கள்கிட்ட வர்ற வாக்காளர்கள்ட்ட நின்னு ஜெயிச்ச போனோட்டம் நின்னு ஜெயிச்சார்ல பாராளுமன்ற தொகுதி எம்பி யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். நான் என்ன மைக் ஆஃப் பண்ணிடுறேங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. நாடாளுமன்ற நான் கடந்த ஐந்து முறை ஐந்து ஆண்டுகளா வந்து நான் பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கேன் இல்லையா, அவர் பேர் ஒரு ஆள் சொல்லுங்க. அவர் மூஞ்சி தெரியுமா யாருக்காவது? தாடி வச்சிருப்பாரா, தாடி வச்சிருக்க மாட்டாரா, உள்ளமா கொயரமா நெட்டையா வளர்த்தியா யாருக்காவது? இது அந்த அந்த அஞ்சு வருஷம் அவருக்கு தொகுதிக்கு எத்தனை அவருக்கு வந்திருக்காருங்க? ஏங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க மக்கள்? ஏங்க கேள்வி எழுப்பாம பதில் வராதுங்க.
விதைக்காம விளையாது மக்களே. இன்று நீங்கள் விதையை இடாமல் அது விளையாது, அது அறுவடை செய்ய முடியாது. விதைக்கும் போது வேடிக்கை பார்த்தவன் அறுவடை செய்யும் போது கைகட்டி சும்மா தான் நிக்கணும். இன்று நீங்கள் கேள்வி கேட்க தவறும் பட்சத்தில் அவன் நாளைக்கு அதிகாரத்தை உட்கார்ந்து கொண்டு போய் அவன் நினைச்சதெல்லாம் செய்யத்தான் செய்வான். காரணம், அதிகாரம் மிக வலிமையானது. நாம் தமிழரும் அதே தான் சொல்கிறது, என் அண்ணன் செந்தமிழன் சீமானும் அதே தான் சொல்கிறான். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இவ்வளவு தூரம் ரோட்ல நிற்க தேவையில்லைங்க, இவ்வளவு தூரம் கத்த தேவையில்லை. ஒரே ஒரு ஒற்றை கையெழுத்தில் மாற்றிவிட முடியும். அரசு பணியாளர்கள், அரசு அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், அரசு அதிகாரிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கவுன்சிலர்கள், வார்டு மெம்பர்கள், முதலமைச்சர்கள் அனைவர் வீட்டு பிள்ளையும் அரசு பள்ளியில் தான் படிக்கும். அப்படி இல்லை என்றால் உங்கள் பதவி பறிக்கப்படும். ஒற்றை தீர்மானத்தில் கொண்டு வர முடியும். இவர்களால் செய்ய முடியும். இவர்கள் செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு செய்யும் எண்ணமில்லை. ஒற்றை கையெழுத்தில் முடிய வேண்டிய வேலை. நீட் தேர்வை நீட் தேர்வை ஒழிக்க முடியாது. அதாவது நீட் தேர்வை ஒழிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு கிடையாது. நாம விலக்கு வேணா கேட்கலாம். நான் வெறும் டிப்ளமா இன் அக்ரிகல்ச்சர் தமிழ் பட்டய படிப்பு தான், தமிழ் பட்ட படிப்பு முடிச்சிருக்கேன், வேளாண்மையில பட்டய படிப்பு முடிச்சிருக்கேனுங்க. எனக்கு தெரியுதுங்க, மத்திய அரசு கொண்டு வந்ததை மாநில அரசு விளக்க முடியாதுங்க, தள்ளுபடி தான் வாங்க முடியும். அதாவது கால நீட்டிப்பு வாங்க முடியும். இதே உதயநிதி சொன்னாரா இல்லைங்களாங்க? என் நெஞ்சு, என் மக்கள் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, சொன்னாரா இல்லையா? வெக்கம், மானம், சூடு, சொரண, சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனுக்கு தான் அந்த நீட்டு தேர்வை வந்து விளக்குற அந்த ரகசியம் தெரியும். மூணு ஆண்டு ஆச்சுங்க. வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொரணை இல்ல. நான் சொல்லலைங்க, அவர் சொன்னாருங்க. நான் இந்த நான் கூடியிருக்கிற மக்கள்லாம் திகைப்பா பார்க்க கூடாது. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அவர் சொன்னாருங்க. கடைசி வரையும் செய்யலைங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு செஞ்சாருங்க. கடைசியா இளைஞர் மாநாட்டுல எண்பத்தி ஐந்து லட்சம் நீட் தேர்வுக்கு எதிரான அந்த நாங்க கையெழுத்து அட்டையை வாங்கி விட்டோம். நான் கூட நினைச்சேன், சூப்பர்ப்பா, கடைசியா ஏதோ சொன்னதுக்காக செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்ட்டு. என்ன செஞ்சார் தெரியுமில்ல? இளைஞரின் மாநாட்டை போட்டு ஒரு அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்து அட்டையும் வந்துட்டு பதிச்சு விட்டு உன் பார்வையா வச்சு, சரி ரைட், பார்வைக்கு வச்சுட்டாங்க, ஊடகத்துல காமிச்சிட்டாங்க. இதை உடனே கொண்டு போய் டெல்லியில கொண்டு போய் நேரடியா பிரதமரையோ அல்லது உள்துறை அமைச்சகத்தையோ அல்லது கல்வி மந்திரியோ பார்த்து கொடுத்துட்டு எப்படியா ஒரு வருஷமா விலக்கு வாங்கிறோம் நம்பணும். சாயங்காலம் தெருவுக்கு வந்துருச்சுங்க, குப்பமேட்டுக்கு போயிருச்சுங்க. என் அன்பான மக்களை, சத்தியமா குப்பமேட்டுக்கு போயிருச்சுங்க. எண்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து ஒரு நம்பிக்கையோட கையெழுத்து போட்டு போனா இல்லையாங்க? ஏங்க எத்த அத்தனை அத்தனை பேருமே வந்து திமுக கையெழுத்து போட்டுச்சு. அதுல பாதி ஒரு நாற்பது லட்சம் பேரு அப்ப என் வீட்டுக்குள்ள இந்த நீட் தேர்வு இல்லாம வந்துட்டு மெடிக்கல் காலேஜ் சேர்ந்துருப்பான்னு ஒரு நம்பிக்கையில ஒரு கையெழுத்து போட்டு போனாங்க. மொத்த கையெழுத்து ரோட்ல தெருவுல தூக்கி போட்டாருங்க உதயநிதி. ஏங்க அவங்க அப்பா முத வாரம் போறாருங்க டெல்லியில அவர் பார்க்க, இவர் மறாத வாரம் பின்னாடியே போறாருங்க. அவர் அதுக்கப்புறம் அங்க திரும்பி வராருங்க. எங்க வரப்போதாவது எங்க இந்த வாரம் கையெழுத்து வாங்கிருக்கோம் சொல்லலாமா இல்லையாங்க? அத்தனை நாடகம், இது கூடவா புரியல? பச்சை பொய் சொல்லி இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நடப்பது அத்தனையும் தெரியும்.
ஏன் யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களா? புரியவே இல்லை. நாம் தமிழர் கட்சி எழுப்புகிற ஒற்றை ஒவ்வொரு கேள்விக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் அந்த மத்தியில் தன்னை ஆட்சியை அதிகாரத்தை தக்க வைக்க துடிக்கும் இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி அரசும் இனி ஒரு முறை வாய்ப்பே இல்லைங்க காங்கிரஸுக்கு. அது அவங்களுக்கு அவருக்கும் தெரியும். அதனால ரொம்ப கம்மியா சைல்டா வந்து சவுண்ட் விட்டுக்கிட்டு இருக்காரு. காங்கிரஸ் கட்சிக்கும் தெரியும், நாம் தமிழர் எழுப்புகிற ஒவ்வொரு கேள்விக்கும் ஒற்றை கேள்விக்கும் இந்த மக்களின் முன்னால் இவர்கள் பதில் சொல்லாமல் போகவே முடியாது. இறுதியாக நம் மண்ணின் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினராக என் அன்பு அண்ணன் மருத்துவர் மருத்துவர் படித்தவர், அதாவது படித்தவர்னாலே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற அப்படியே அச்சமா இருக்கு. படிச்சவனா, அட வழக்கே இல்லையா இவங்க பேர்ல அப்படிவாரு. வழக்கே இல்லாத குற்ற பின்னணியே இல்லாத ஒரு வேட்பாளர் எனது அண்ணன் மருத்துவர் சுரேஷ் அவர்களுக்கு வருகிற பாராளுமன்ற தேர்தலில் சின்னமே இல்லாமல் வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிற உறவுகளே, நன்றாக எண்ணி பாருங்கள். சின்னத்தை நம்பியவன் கூட்டணி பேரத்தில் நிற்கிறான். மக்கள் முன்னாடி எங்கள் எண்ணத்தையும் கருத்துக்களையும் நம்பியவர்கள் இன்று மக்கள் முன்னிலையில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்கள் வாக்குகளை இந்த ஒரே ஒரு முறையாவது சிந்தித்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளருக்கும் என அண்ணன் மருத்துவர் சுரேஷை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாராளுமன்றம் அனுப்புவோம். என் அண்ணன் குரல் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் என்பதில் எல்லளவும் எனக்கு ஐயமில்லை. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. என் தாய் வாழ் தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.